பழைய ஜேம்ஸ் பாண்டு படங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டு கேட்குற கருவியை வந்து மாட்டியிருப்பாங்க. மாட்டி அந்த அந்த வில்லன் என்னென்ன பேசுகிறாரு, அவர் என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறாரு, எப்படிலாம் அதை நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பழைய ஜேம்ஸ் பாண்டு படத்தில் வந்து ஒட்டு கேட்குற கருவி மாட்டியிருப்பாங்க. அது நிறைய திரைப்படங்களில் நம்ம பார்த்துருக்கோம். அதுவும் இல்லாமல் இப்போ சில இடங்களில் பார்த்திங்கன்னா அந்த ஃபோனை ஒட்டு கேட்டாங்க, என் ஃபோனை ஒட்டு கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய ஒரு முக்கிய பிரமுகர்கள் சில ஃபோன்கள்லாம் ஒட்டு கேட்குறாங்கன்னு சொல்லி பெரிய பெரிய கம்ப்ளைண்ட்லாம் வரும். அதுக்கு அவங்க ஒட்டு கேட்டுனாங்க, ஃபோனை திருடினாங்க, இந்த ஆடியோ திருடி அங்கே கொடுத்துட்டாங்க, அதனால் அதை இதெல்லாம் வந்துருச்சுன்னு சொல்லி நிறைய வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பல பிரச்சனைகள் இந்த ஒட்டு கேட்குறது, ஒற்றர்கள், பழைய காலத்தில் ஒற்றர்கள்லாம் இருந்தாங்க, அவங்க ஒட்டு கேட்டு அப்படியே கூட இருந்த அந்த மாதிரி இன்றைய முக்கியமான ஒரு அரசியல் அரசியலில் வந்து அப்பா என்ன பேசுகிறாரு, அப்பா என்னென்ன நடவடிக்கை எடுக்க போகிறாரு அப்படின்னு பார்க்குறதுக்காக பையன் என்ன செஞ்சுருக்காரு, ஒரு ஒட்டு கேட்குற கருவியை ரெடி பண்ணி அப்பா உட்காந்து பேசுகிற அந்த மேஜை கீழே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாப்புல. ஒரு முக்கியமான ஒரு கம்பெனியோடைய சிம் கார்டை அதை போட்டார். போட்டு அப்பா என்னென்ன முடிவு எடுக்கிறாரு அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சு தெ கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. இதுக்கு என்ன செஞ்சுருக்காரு, ஒரு முப்பதாயிரம் ரூபா கொடுத்து ஒரு சம்பளத்துக்கு ஆள் வச்சு அவர் அந்த வந்து அந்த இதை வந்து சார்ஜ் போட்டு அதை வந்து அவர் பாதுகாத்துக்கணும். அப்பா வீட்லேயே அந்த ஆள் ரெடி பண்ணி வச்சுட்டாப்புல. வச்சு இது இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அப்பா என்ன நினைக்கிறாரு, என்ன அப்பா நான் பேசுகிறது பூரா எப்படி போகுது, எப்படிங்க போகுது, நான் பேசுகிறது எப்படி போகுது அப்படின்னு அப்பா ஆச்சரியப்படுறாரு. நமக்குள்ளே எவனோ இருக்கானா, எவனோ ஒற்றர்கள் இருக்கிறானா. பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு திரைப்படத்தில் என்னப்பா வேவு பார்க்க போனால் இவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னா, இல்லை அங்கே என்னுடைய அக்கா வீட்டில் போய் சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால் அடி அடின்னு அடிப்பாங்க. அது மாதிரி இவன் என்ன நம்ம பேசுகிறது பூரா எப்படியோ வெளியே போகுதே, இது என்ன பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி அப்படியே அப்பா வந்து மகிழ்க்கிறாரு. என்னங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது அப்படியே லைட்டாக கிண்டி பார்த்தா அப்பா பேசுகிற மேஜை கீழே என்ன வச்சுருக்கு, ஒற்று கேட்கும் கருவியை வச்சுருக்காரு பையன். ஆஹா, நம்ம என்ன பேசினாலும் மணி எப்படி அடித்து கண்டுபிடிக்கிறாரு அப்படிங்கிறது அப்பாவுக்கு அப்போ தான் தெரிஞ்சு அப்பா திகிலடைஞ்சு, இனி நான் இவ்வளோ நாள் உன் மேலே ஒரு சிறு பாசம் வச்சுருந்தேன், அந்த முழு பாசத்தையும் நீ என்னை விட்டு நீக்கிட்ட, ஆனால் இப்போ நான் சிறு பாசம் வச்சுருந்தேன், அதுக்கு நீ என்ன செஞ்சிட்ட, ஆப்படிச்சிட்டேன்னு சொல்லி என் பேரை நீ யூஸே பண்ணக்கூடாது, என் பேரை என்ன செய்யக்கூடாது, நீ யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு பொங்கிட்டார். பொங்குற அளவுக்கு அவர் வந்து பையன் வந்து அவ்வளோ தூரம் நடந்திருக்கார். இன்றைய அரசியல், இப்போ இந்த அரசியல் சூழ்நிலையில் இப்போ நடந்த அந்த சம்பவம் வந்து உங்களுக்கு யார் யாருன்னு தெரியும். நம்ம வந்து பேரை என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அதனால் அவ்வளோ தூரத்தில் வந்து ஒட்டுக்கிற கருவியை வச்சு இவ்வளோ பெரிய அரசியல் ராஜதந்திரங்களை செய்வாரா பையன் அப்படின்னா கிடையாது. அரசியல் ராஜதந்திரிங்கிறவன் என்ன செய்யணும்னா தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு போயிடுவான். இவர் இதே கட்சியில் இருக்கணும், எல்லாத்தையும் பண்ணணும்னா இது முடியாது. அதனால் அப்பா வெறிகொண்டு வேங்கையாக எழும்பி அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டதாக ஈடுபட்டு கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீங்கள் தொடர்ந்து எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமாக தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.